ஹாய், இன்றைய ஸ்பெஷல் ரியாலிட்டி இட்லி பொடி எப்படி தயாரிப்பது வாங்க பார்க்கலாம். 150 கிராம் கடலப்பருப்பு எடுத்துக்குவோம். வானல் ஒன்று எடுத்து அடுப்பில் வச்சுக்குவோம். இளவறுப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் சேஞ்சற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். வறுபட்டுருச்சு, எடுத்து ஒரு இனத்தில் கொட்டி வச்சுக்குவோம். 150 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்குவோம். போட்டு இளம் வறுப்பாக கலர் சேஞ்சற வரையும் வறுத்து எடுத்துக்குவோம். மணம் வர வரையும் வறுத்து எடுக்கணும், கருவ வச்சிடக்கூடாது. இப்போ எடுத்தாச்சு. எடுத்து கடலப்பருப்போட கலந்து வச்சுக்குவோம். பாசிப்பருப்பு வறுத்தாச்சு, கடலப்பருப்போட மிக்ஸ் பண்ணி கொட்டி வச்சுக்குவோம். கருப்பு உளுந்தம் பருப்பு 200 கிராம் எடுத்துக்குவோம். இளம் வறுப்பாக வறுத்து கலர் சேஞ்சரை மணம் வர வரைக்கும் இந்த பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்தெடுத்து ஏற்கனவே வறுத்து வச்சுக்கிற அந்த பாசிப்பருப்போடும் கடலப்பருப்போடும் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். உளுந்தம் பருப்பு வறுத்தாச்சு. இந்த அளவில் வந்து உளுந்து பருப்பு மட்டும் 50 கிராம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறோம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். துவரம் பருப்பு 150 கிராம் எடுத்துக்கிறோம். லைட்டாக புது நிறத்துக்கு வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்து எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். துவரம் பருப்பு வறுத்தாச்சு. அதுக்கடுத்து பொட்டுக்கடலை 200 கிராம் போட்டு இளம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்குவோம். ஏன்னா பொட்டுக்கடலை ஏற்கனவே வந்து வறுத்தது, லைட்டாக வறுத்து கொட்டி வச்சா போதும். இது கருப்பு எள்ளு லைட்டாக பொரியிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்குவோம். கருப்பு எள்ளு 150 கிராம் போட்டுக்குவோம். வறுத்தெடுத்த பிறகு அதோட சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்குவோம். நம்ம இதில் கருவேப்பிலை வறுக்கிறத காட்டலை. கருவேப்பிலை நல்லா உருவி 3 நாளைக்கு வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் லைட்டாக இளம் வறுப்பாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறணும். 1/2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. 15 வரமிளகாய் போட்டுக்கோங்க. 7 காஷ்மீர் மிளகாய் போட்டுக்கோங்க கலருக்காக. சிறிதளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு லைட்டாக புது நிறத்துக்கு வறுத்து லைட்டாக எடுத்துக்கோங்க. எதுக்கு எண்ணெய் ஊற்றுறோம்னா நெடி அடிக்காமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றுறோம். எல்லா பொருளையும் ஒன்றா கொட்டிக்கோங்க. பூண்டு 15 பல்லு லைட்டாக இளவறுப்பாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ஆற வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு குறை குறைன்னு லைட்டாக குறை குறைன்னு இருக்கணும். அரைச்சி இட்லி பொடி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கிராமத்து இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். இட்லி பொடி சாப்பிடும்போது லைட்டாக நல்லா எண்ணெய் விட்டுக்கோங்க.